ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம thuglife படத்தில் வந்து ஒரு சின்ன update ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. அண்ட் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம thuglife படம் வந்து நம்ம மணிரத்னம் சார் இயக்கத்தில் நம்ம கமல்ஹாசன் மற்றும் சிம்பு நடிப்பில் வந்து thuglife படம் வெளியாகிறது. அண்ட் இந்த படம் வந்து ஜூன் அஞ்சாம் தேதி தான் வந்து வெளியாக போகிறதா வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை இந்த படத்தில் வந்து நம்ம ஏஆர் ரஹ்மான் மட்டும் இன்னும் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் முடிக்கல அப்படின்றதுனால இந்த படத்தோட பாட்டு, அதாவது பேக்ரவுண்ட் ஸ்கோர் இன்னும் முடியல, பட் இந்த படத்தோட ஒரு single வந்து வெளியே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம ஏஆர் ரஹ்மான் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த சிங்கிளுக்கான வேலைகள் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ thuglife படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.